வணக்கம் நண்பர்கள். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட மூன்று நான்கு வருடங்களா அரசு பேருந்துகளோட விபத்து அதிகமாயிட்டே போகுது. இது நாள் வரைக்கும் அரசு பேருந்து வந்து டூ வீலர்ல மோதிச்சு இந்த மாதிரி தான் கேள்விப்பட்டிருந்திருப்போம். இப்போ வந்து அரசு பேருந்து மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்து மக்கள் கொத்து கொத்தா இறக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அது ஏன், எதனால இந்த நிலைமை வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இருக்கிறதுலேயே சிறப்பான அரசு பேருந்து போ போக்குவரத்து கழகங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஒரு வகையில் சொல்லலாங்க. என்னதான் லாஸில் போனாலும் அப்படியே உருட்டிட்டு இருக்காங்க. எந்த ஒரு இதுவும் இல்லாமல், மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல், ரேட்டை பெருசாக ஏற்றாமல் இந்த மாதிரி அப்படியே போயிட்டுருக்கு. இதனால அரசு போக்குவரத்து துறையில் நிறையா ஊழல் நடந்திருக்கு. அந்த தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்காங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் இந்த குறிப்பிட்ட சில வருடங்களா அரசு பேருந்துகளோட விபத்துங்கிறது பார்த்தீங்கன்னா கணிசமா கணிசமான்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ஐநூறு முந்நூறு ஆக்சிடென்ட் நானூறு ஆக்சிடென்ட் நடக்கும். அந்த நானூறு ஆக்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் இறப்பாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட ஒரு நான்கு வருடங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்திலிருந்து மூணாயிரம் பேர் இறந்துருக்காங்க. ஏன்னு பாருங்க, அரசு பேருந்து மெயின்டெனன்ஸ் சுத்தமாக கிடையாது. இவங்க சும்மா ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி அனுப்பிடுறது. மீண்டும் பெயிண்ட் பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணி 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 வண்டி அனுப்பிடுறாங்க. சுத்தமாக மெயின்டெனன்ஸே கிடையாது. ஆர்டிஓவும் இதை பெருசாக செக் பண்ணுறதே கிடையாதுங்க. அரசு பேருந்தை செக் பண்ணுறதே கிடையாது. அரசு பேருந்தா கையெழுத்து போட்டு அனுப்பிட்டே இருக்க வேண்டியதுதான். வண்டி ஸ்டார்ட் ஆகுதா மூவ் ஆகுதா அவ்வளோதான். வண்டி ஸ்டார்ட் ஆகும் மூவ் ஆகுறது எல்லா வண்டியும் ஆகும். அதில் பிரேக் பிடிக்குதா, பின்னாடி லைட் எரியுதா, முன்னாடி லைட்டு சரியாக எரியுதா, ஸ்டேரிங் வந்து பிடிச்சி ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குதா, டைட்டாக இருக்குதா, கீர் கரெக்டாக விழுகுதா, அஞ்சாவது கீர் வரைக்கும் கரெக்டாக விழுகுதா, எதையும் பார்க்கறதில்ல. எல்லாத்தையும் இது பண்ணி அனுப்பிடுறாங்க. நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ஏகப்பட்டது கண்டம், அதாவது குப்பையில் போடுற வண்டி இனி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம், அந்த லெவலில் இருக்குது. இது பத்தாம ஓட்டுநர் மீறியும் நடத்துகிற மாதிரி மிகப்பெரிய சுமையை சுமத்துறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அவங்க வந்து ஒரு டிரைவர்னா அவங்க டிரைவருக்கு நல்லா, டிரைவராக இருக்கக்கூடிய நம்ம நபர்களுக்கு நல்லா தெரியும். ஒரு குறிப்பிட்ட டைம் தான் அவங்களால நான் ஸ்டாப்பாக வண்டி ஓட்ட முடியும். அதுக்கப்புறம் அவங்களுக்கான ரெஸ்ட்டு கொடுக்கணும். அந்த ரெஸ்ட்டுங்கிறதே இல்லாமல் ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரிப், அதாவது சென்னையிலிருந்து பெங்களூர் ஒரு வண்டி போகுதுன்னு வச்சுக்கோங்க. சென்னையிலிருந்து நைட்டு இங்கிருந்து பெங்களூர் போயிடணும். பெங்களூர் போயிட்டு ரிட்டன் பெங்களூர்லேருந்து சென்னை வந்து தான் ரெஸ்ட்டு அப்படின்னா அந்த டிரைவர்னாலேயும் கண்டக்டர்னாலேயும் எப்படி சமாளித்து ஓட்ட முடியும்?
யோசிக்கக்கூடிய விஷயம் தானே. இந்த மாதிரி சுமைகள் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி அந்த வருமானம், இவ்வளோ கலெக்ஷன் வந்தே ஆகணும், ஒரு ட்ரிப் ஒரு டிரைவர் ஏறுறாருன்னா இவ்வளோ கலெக்ஷன் வந்தே ஆகணும் அப்படிங்கிறது இருக்குது. எல்லாத்துக்கும் பன்னெண்டு மணி நேரம் வேலை அப்படின்னா இந்த டிரைவர் கண்டக்டருக்கு மட்டும் கவர்மெண்ட் அரசு பேருந்தில் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை. இது மிகப்பெரிய ஒரு இந்த ஆக்சிடெண்ட்டுக்கான மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க பண்ணுற ப்ரெஷர்னால இவங்க வந்து அரசு பேருந்து வேகமாக இயக்கக்கூடிய நிலைக்கு போயிடுறாங்க. நிறைய அரசு பேருந்து அரசு பேருந்து மோதுனது பார்த்தீங்கன்னா, இடையிலும் கூட ஒரு கடைசியாக ஒரு அரசு பேருந்து மோதின வீடியோ நம்ம பார்த்துருப்போம். முன்னாடி ஒரு அரசு பேர் திருப்பத்தூர்ல நடந்ததுன்னு நினைக்கிறேன். முன்னாடி ஒரு அரசு பேருந்து போயிட்டு இருக்கும், பின்னாடி போகிற பஸ் அரசு பேருந்து அந்த பஸ்ஸை ஓவர்டேக் அடிக்க ஓவர்டேக் அடிக்க பார்க்கும். ஆப்போசிட்ல ஒரு லாரி வரும். ஆப்போசிட்ல ஒரு லாரி, அதாவது அரசு பேருந்துக்கு முன்னாடி ஒரு லாரி போயிட்டு இருக்கும், பின்னாடி ஒரு அரசு பேருந்து போயிட்டு இருக்கும். அந்த அந்த அரசு பேருந்து அந்த லாரியை ஓவர்டேக் அடிக்க ட்ரை பண்ணுவான். இந்த அரசு பேருந்து பின்னாடி போயிட்டு இருக்க பஸ் ஓவர்டேக் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டே போவான். சரிங்களா? அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த லாரியும் அதே ஸ்போர்ட்ஸ்ல தான் போயிட்டு இருக்கும். இந்த அரசு பேருந்து இப்படி ஏறி இப்படி திரும்பி வரும்போது ஆப்போசிட்ல ஒரு கவர்மெண்ட் பஸ் வரும். இந்த பஸ் போய் ஓவர்டேக் அடிக்க போய் ட்ரை பண்ணி அடிச்சிரும். இது மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஆகி மக்கள் உயிர் பலி அதிகமாச்சு. இது எதனால வருது? அதாவது மித்த ஒரு தொழிலாளர் போகக்கூடிய பேருந்து மித்த பேருந்துக்கெல்லாம் எண்பது கிலோமீட்டர் தான் ஸ்பீட் லிமிட்டுன்னு போடுறீங்க. அரசு பேருந்தும் சில நாட்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் இங்கே நடந்துச்சு, ஒரு பக்கம் நடந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட்ல நானே பாதிக்கப்பட்டேன். பாதிக்கப்பட்டுட்டு ஒரு ப்ரைவேட் பஸ்ஸு பாதிக்கப்பட்டுட்டு ரிட்டர்ன் நாங்கள் வீட்டுக்கு போகலான்னு சொல்லி வந்து ஒரு டிப்போவில் நின்றுட்டுருக்கோம். எனக்கு மூக்குள் ரத்தம் வந்துட்டு இருக்கு. அந்த டிப்போ கிட்ட இருக்க ஒரு டிரைவர் சொல்கிறாரு, கவர்மெண்ட் பஸ்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட்டே ஆயிருக்காது. கவர்மெண்ட் பஸ் என்னதான் இது பண்ணாலும் டைமிங்கை வந்து கீப் அப் பண்ணாலும் நாங்கள் வந்து அந்த எழுபதை தாண்ட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவங்க சொன்னது என்னன்னா, எழுபதை தாண்ட மாட்டாங்கன்னு சொன்னால் டிரைவரையும் டிரைவர்னால அந்த பஸ்ஸையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், உள்ளே இருக்கக்கூடிய அந்த அறுபது பேச நாற்பது பேசஞ்சர்ஸை வந்து சேஃப் கார்டாக கொண்டு போய் சேர்த்த முடியும். ஆனால் இன்னைக்கு அரசு பேருந்துகள் ஒவ்வொன்றும் முந்தி அடிச்சுட்டு, அதாவது ரெண்டு பஸ்ஸும் சேலம் தான் போகுது, ரெண்டு பஸ்ஸும் சென்னை தான் போகுது. எதுக்கு முந்தி அடிச்சுட்டு போகணும்? ஆல்ரெடி பேசஞ்சர்ஸ் ஃபில் ஆயிட்டாங்க, முந்தி அடிச்சுட்டு போகணுன்னே தேவையில்லையே. அப்போ அவங்களுக்கு அங்கே ஏதோ ப்ரெஷர் இருக்குது, அதனால தான் அவங்க அவ்வளோ ஸ்பீடாக வண்டி ஓட்டுறாங்க. அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுறங்கிறது இவ்வளோ இழப்புகள் நமக்கு ஏற்படுது. இதில் இவங்க மெயின்டெனன்ஸ் சுத்தமாக கிடையாது, ஒரு டயரை செக் பண்ணுறாங்களா கிடையாது, எல்லாத்துலேயுமே இவங்களோட அஜாக்கிரதைகள் தான். இவ்வளோ அரசு பேருந்துகள் விபத்துக்குள்ளானது இப்போதான் அதிகமாக இருக்குது. நம்ம கேள்விப்படுறதே பார்த்தீங்கன்னா இப்போதான் அதிகமாக இருக்குது. இப்போ அரசு பேருந்து பார்த்தாலே பொதுமக்களுக்கு அரசு பேருந்துல ஏறலாமா பிரைவேட் தனியார் பேருந்துல ஏறலாமாங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. தனியார் பேருந்து நூற்றுக்கு ஒன்று தான் ஆக்சிடென்ட் ஆகுது, அரசு பேருந்து நூற்றுக்கு பத்து ஆக்சிடென்ட் ஆகுது. அப்படிங்கும்போது மக்களுடைய பயம்ங்கிறது அதிகமாகி அரசு பேருந்தை பயன்படுத்துறதை வந்து குறைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணமே அரசாங்கம் தான். அவங்களுடைய சுயநலத்துக்காக அவங்க ப்ரெஷரை கொண்டு போய் டிரைவர் மேலேயும் கண்டக்டர் மேலேயும் போட்டு அவங்களுக்கு வேற வழி இல்லை, அவங்களுக்கும் அவங்களுக்கு சொல்ல செய்யக்கூடிய வேலையை செஞ்சாதான் அவங்களுக்கு சம்பளங்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் அந்த மாதிரி தான் ஓட்டி ஆகும். ஆனால் இதில் பாதிக்கப்பட போகிறது அந்த டிரைவரு, டிரைவரோட ஃபேமிலி, அவங்கள நம்பி ஏறக்கூடிய பேசஞ்சர்கள் தான். இது எப்போ முடிவுக்கு வரும்லாம் சொல்ல முடியாதுங்க. இவங்க என்னைக்கு அரசு பேருந்தை ஒரு ஒரு தனியாக, அதாவது நமக்கு இங்கிருந்து, அதாவது சென்னையிலிருந்து ஒரு ஏரியாவுக்கு போகிறதுக்கு நாற்பது ரூபா அப்படின்னா அதே நாற்பது ரூபா தான் ப்ரைவேட் பஸ்ஸும் வாங்குறான், அதே ரூட்டில் தான் ப்ரைவேட் பஸ்ஸும் ஓட்டுறான். ஆனால் அவனுடைய ஆக்சிடென்ட் பர்சன்ட் கம்மியாக இருக்குது, இவங்களோட ஆக்சிடென்ட் பர்சன்ட் கம்மியாக அதிகமாக இருக்குது அப்படின்னா மக்கள் எதை யூஸ் பண்ணுவான்? அதிகமாக ப்ரைவேட்டை யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவான். லாபங்கள் தனியாருக்கு தான் போகுது. அதே அரசு பேருந்து நிதானமாக ஒரு இதாக போச்சுன்னா மக்கள் எல்லாருமே அரசு பேருந்தை தான் பயன்படுத்துவாங்க. அந்த நிலையவே மக்களுக்கு இப்போ மறக்கடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. எங்கே கேட்டாலும் லாங் இந்த மாவட்டத்தை விட்டு வேறு மாவட்டம் போகக்கூடிய வண்டி பார்த்தாலே அரசு பேருந்துனா மக்கள் பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு பஸ் மாறி கூட போய்க்கலாம்டா, ஒரு த்ரூ பஸ் வேண்டாம்டா, இங்கேருந்து பாதி தூரம் ஒரு ப்ரைவேட் பஸ்ஸும் அங்கேருந்து இன்னொரு ப்ரைவேட் பஸ் போய்க்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு மக்கள் வந்துட்டாங்க. இதுக்கு காரணம் நூற்றுக்கு நூறு அரசு தாங்க. அரசு பேருந்தை சரியாக சர்வீஸ் பண்ணுறதில்ல, அந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கான ஸ்பேர்ஸ் பார்ட்ஸ் உடனே கிடைக்கிறது இல்லை. ஒரு சில அரசு பேருந்துகள் அந்த டிரைவரு கண்டக்டருமே பாதி மெயின்டெனன்ஸ் பார்க்குறாங்க, அவங்க சொந்த காசை போட்டு. இப்படிங்கிற நிலைமை இருக்குது. இப்படி இருக்க கண்டி கண்டினியூஸாக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னியும் விபத்துகள் அதிகரிக்க தான் செய்யும். நேற்று கூட ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, அதுக்கு முன்னத்த நாள் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. கண்டினியூஸாக அரசு பேருந்து விபத்து, அரசு பேருந்து விபத்து, உயிரிழப்புங்கிறது ஒன்று ரெண்டெல்லாம் வரதே இல்லை, வந்தால் ஏழு பத்து ஒம்பது இந்த மாதிரி தான் வருது. அப்படி இது போயிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அரசு பேருந்தை மக்கள் நம்புறதே நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வேஸ்ட்டுங்கிற மாதிரி நிலைமைக்கு போயிட்டுருக்கு. இது மாறணும். அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு அவங்க அவங்க மைண்டு ஃப்ரீயாக இருக்கணும், அவங்க உடல்நிலையை சரியாக கவனிக்கணும். நல்ல டிரைவர்கள், அதாவது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தான் அரசு பேருந்து ஓட்ட முடியும். சாதாரணமாக ஒருத்தன் போய் ஓட்டிட முடியாது, ஏன்னா அந்த கண்டிஷனில் அந்த வண்டி இருக்குது. அப்படி இருக்கிற வண்டியும் அவங்க இங்கிருந்து இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் ஓட்டுறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வண்டியை கொடுத்து நல்லபடியாக அவங்கள ப்ரெஷர் இல்லாமல் நம்ம பண்ணோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறாங்க, நம்ம தமிழ்நாடோட அரசு பேருந்து கழகங்கிறது மாதிரி எந்த அரசு பேருந்து கழகமும் வராது. அரசாங்கம் தன் சுயநலத்துக்காக அவங்க மேலே போய் ப்ரெஷரை திணிக்க வேண்டாம், அவங்களையும் ஃப்ரீயாக விடுங்க. அதே மாதிரி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைவேட்டில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன பசங்களை, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பசங்களை தூக்கி போட்டு ஓட்ட விட்டுட்டு இருப்பாங்க. இப்போ அரசு பேருந்துகள்லேயே பாருங்கள், அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வர வரைக்கும் அவங்கள வந்து லோக்கலில் தான் ஓட்ட விடுவாங்க, அப்புறம் தான் லாங் போடுவாங்க. இன்றைக்கி அசால்ட்டாக உள்ளே என்ட்ரானவங்களெல்லாம் வெளி மாவட்டங்கள் போகக்கூடிய வண்டிக்கு போட்டு விட்டுறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா ஏறி உட்காந்துட்டு எக்ஸலேட்டர் மாதிரி ஏறி உட்காந்துட்டு அவன் பாட்டுக்கு அழுத்திட்டு போயிட்டு இருக்கான்.
இதெல்லாம் மாறணும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் ஓட்டினா அந்த எழுபது எண்பதை தாண்டவே மாட்டாருங்க. எழுபது எண்பதை தாண்டாட்டியுமே அந்த ஆக்சிடென்ட்டுங்கிறது மிகப்பெரிய அளவு தவிர்க்கப்படும், மிகப்பெரிய அளவு தவிர்க்கப்படும். ஒன்று ரெண்டு நடக்க தான் செய்யும். ஆனால் மிகப்பெரிய அளவு நடக்கக்கூடிய இப்போ நடக்கிற மாதிரி நாற்பது பேர், பத்து பேர், பன்னெண்டு பேர், பதிமூணு பேர் இந்த நிலை இருக்காது. ஒரு சிறு ஆக்சிடெண்ட்டாக இருக்கும். நிலை மாறணும். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்ல ஒரு அடுத்த கருத்து அடுத்த வீடியோவை சந்திப்போம்.